வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நாம் இப்போ பார்க்க வந்த DTCP approval சைட்டுங்க. இந்த தார் ரோட் ஃபேஸிலே தான் அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா நிறைய வீடு அமைஞ்சிருக்குது பாருங்கள். எல்லாமே பார்த்தீங்கன்னா VIP area மாதிரிங்க, பங்களா டைப்லேயே வீடு இருக்குது. சுற்றியும் பார்த்தீங்கன்னா கேட்டட் கம்யூனிட்டிங்க. நாம் பார்க்க வந்த இடம் இதுதானுங்க. இங்கே ஒரு கல் தெரியுது பாருங்கள். இந்த கல்லுலேருந்து ஆரம்பிக்குதுங்க. 25க்கு 50னுங்க. மொத்தம் வந்து 2.75 சென்ட்டுங்க. இந்த டவர் தெரியுது பாருங்கள், அதான் வந்து பஸ் ஸ்டாப்புங்க. ஒரு 300 அடியிலேயே, சாரி ஒரு 300 மீட்டர்லேயே வந்துங்க பஸ் ஸ்டாப் இருக்குது. இந்த கல்லுலேருந்து ஆரம்பிக்குதுங்க. 25க்கு 50னுங்க. தெற்கு பார்த்த மாதிரிங்க தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குது. DTCP approved இருக்குதுங்க. ரெரா அப்ரூவ்டும் இருக்குதுங்க. பஸ் ஸ்டாப்லேருந்துங்க ஜஸ்ட்டு வந்து ஒரு 300 மீட்டர்லேயே இந்த சைட்டு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ஏரியாவில் இந்த ஒரு சைட்டு தான் இப்போதைக்கு இருக்குதுங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பங்களா டைப்பில் வீடு இருக்குது. வாங்கினா உடனே வீடு கட்டி போகிற மாதிரி டெவலப்பான ஏரியாவாக இருக்குதுங்க. பக்கத்துலேயே ஈபிங்க, வாட்டர் கனெக்ஷனு அப்படின்ட்டு எல்லா வசதிகளுமே இருக்குது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குறாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் தெற்குங்க, காங்கேயம் ரோடு, முதலிபாளையங்க. முதலிபாளையம் ஊருக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க இந்த இடம்.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.